திட்டம் பேஸ் 1ல 47 ஸ்கூல்ல 9758 மாணவர்கள் பயன்பெற்றிருக்கிறார்கள்.
ஐயன் இருக்குடா.
பேஸ் 2ல 1003 ஸ்கூல்ல 42,043 பிள்ளைகள் பயன்பெற்றிருக்கிறார்கள். பேஸ் 3ல 155 பள்ளிகளில்
எப்படி நீங்க உங்க மேல தானே கையை வச்சிருக்கேன், நீங்க தானே இறக்கணும் லைட்டா.
14,882 பேர் பயன்பெற்றிருக்கிறார்கள். இப்போது அஞ்சாவது பேஸ் 4ல 102 பள்ளியில் 13,446 பேர் பயன்பெற்றிருக்கிறார்கள். பேஸ் 5ல 1317 பள்ளிகளில் மொத்தத்தில் 80,129 மாணவர்கள் பயன்பெற்றிருக்கிறார்கள். இது காலை உணவு திட்டத்தில் இன்றைக்கு அரசு உதவி பெறும் பள்ளிகளில் இன்றைக்கு வெற்றிகரமாக நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் தொடங்கி வைத்திருக்கிறார்கள். எனவே இது மாணவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு நன்மை பயக்கிற திட்டத்தை நம்முடைய திராவிட மாடல் அரசு தளபதி அவர்கள் தொடங்கி வைத்திருக்கிறார்கள்.
பாலாஜி கொஞ்சம் கீழே இருக்கா, அவர் மூஞ்சி கேமரா பாடுறா.
மற்ற திருச்சி மாவட்ட மக்களின் மாணவரின் சார்பாக இங்கு எங்களது மனமார்ந்த நன்றியையும் தெரிவித்துக் கொள்கிறோம்.
சார், எடப்பாடி நேற்று
அந்த துறையூர்ல ஆம்புலன்ஸ் வாகனத்துல உள்ள டிரைவர் தாக்கப்பட்டதா ஒரு சம்பவம் பிரச்சனை ஆயிட்டு இருக்கு. இது எப்படி பாக்குறீங்க சார்? ஏன்னா எடப்பாடியோட பிரச்சாரத்துல இப்படி நடக்குது.
கையை கீழே இருக்கணும் நீங்க.
இல்லை, என்ன சொல்றீங்க? அவரு அந்த கூட்டத்துக்கு வந்தவர் தான் ஒருத்தருக்கு உடம்பு சரியில்லைன்னு ஆம்புலன்ஸ் போன் பண்ணி வர சொல்லியிருக்காரு. அவரை போட்டு அடிக்கிறாங்க. அது எப்படி சார் நியாயம்னு நீங்க பத்திரிகைக்காரங்க தான் சொல்லணும்.
வாயில குத்துற மாதிரி.
அவங்களே போன் பண்ணி வரவழைச்சி எனக்கு போலீஸ் ரிப்போர்ட் அப்படி தான் கொடுத்தாங்க. அவங்களே போன் பண்றாங்க, அவங்களுக்கு வந்தாங்க.
மைக்கு தெரியலன்றாப்ல.
என்ன எந்த அளவுக்கு என்ன நடந்ததுன்னு தெரியல அவங்கள. ஆனால் எந்த விதத்தில் ஆம்புலன்ஸை போய் தாக்குறதுங்கிறது ரொம்ப தப்பு. முதலமைச்சர் உரையாற்றிக்கிட்டு இருக்கும்போதே அது அரசு நிகழ்ச்சியாக இருந்தாலும் எந்த நிகழ்ச்சியாக இருந்தாலும் ஆம்புலன்ஸ் வந்தால் அது பேச்சை நிறுத்திட்டு உடனே அனுப்பிச்சி விட்டுருவாரு நம்ம முதலமைச்சர். ஆனால் இவங்க பிரச்சனை பண்றாரு, அது எது அவங்களுக்கு தெரிஞ்சது, அவ்வளவுதான்.
இல்ல, யார் நோயாளிகள் யாரும் இல்லைங்கிறத தான் அவங்க குற்றச்சாட்டு சொல்றாங்க.
இல்லை, அவங்க தானே ஃபோன் பண்ணி வர சொல்றாங்க. வந்து தானே நோயாளிகளை இன்னும் கொஞ்ச தூரம் போய் ஏற்றுறதுக்குள்ளேயும் அடிக்கிறாங்க. அது அதான் கேள்விப்பட்டது.
இல்லை, ஏற்கனவே அப்படி தான் பேசியிருக்காரு. இது மாதிரி நோயாளி, அதாவது ஆம்புலன்ஸ் உள்ளே வந்தாலே நோயாளியை திருப்பி அனுப்பிச்சிருவோம் அப்படின்னு மிரட்டி இருக்கிறாரு.
டிரைவர் நோயாளியை திருப்பி அனுப்பி
இல்லை, அதுக்காக அவங்கெல்லாம் ஆர்ப்பாட்டம்லாம் வந்த ஆம்புலன்ஸ்க்காரங்களுடைய டிரைவர்கள்லாம் ஆர்ப்பாட்டம்லாம் பண்ணியிருக்காங்க.
அந்த இதில் இப்போ துறையூரில் தாக்கப்பட்டிருக்கு.
எல்லா செய்திகளும் யார் எப்படி நடந்துக்கிட்டாலும் மக்கள் கூர்ந்து நோக்கி கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் தான் தீர்ப்பு, கடைசியாக நல்ல தீர்ப்பை மக்கள் வழங்குவார்கள்.
இல்ல, அதுவே திமுகவோட ஏற்பாடுன்னு சொல்றாங்களே சார்.
சார், நேத்து புத்தூர்ல பேசுற
ஆம்புலன்ஸ் வெறும் ஆம்புலன்ஸ் உள்ளார விடுறது உங்களுடைய ஸ்ட்ராட்டஜி.
எதுக்கு எங்களுக்கு நாங்கள் அதில் என்ன பண்ண போகிறோம்? நான் கேட்குறேன், எங்கேயாவது அவங்க போஸ்ட் அடித்து நடு ரோட்டில் ஒட்டினாங்க, ஃப்ளெக்ஸ் போர்டெலாம் கட்டினாங்க, கொடியெல்லாம் வந்து நட்டாங்க, எங்கேயாவது தேக்கியிருக்கோமா? ஏதாவது அவங்க கூட்டம் நடத்தக்கூடாதுன்னு நாங்கள் சொல்லியிருக்கோமா? அவங்க கூட்டம் நடத்துறதுல எந்த விதமான நாங்கள் இடைஞ்சலும் பண்ணல. அவங்க பேசிட்டு போகிறாங்க, நாங்கள் போய் அது என்ன பண்ண போகிறோம்? நீங்கள் என்னமோ கேட்டீங்களா, சொல்லுங்கள். என்ன
சார், நேத்து இபிஎஸ் பேசும்போது, புத்தூர்ல பேசும்போது பஞ்சப்பூர் கொண்டு வந்தது காரணமே வந்து உங்க இன்டைரக்டா சம்பந்தப்பட்ட 300 ஏக்கர் நிலத்தோடைய ரேட்டை ஏத்துறதுக்குன்னும் நிறைய லேண்ட் கிராபிங் பண்ணிருக்கேன்னு ஒரு குற்றச்சாட்டு வச்சிருக்காரு.
அப்படி 300 ஏக்கர் இருந்தது இருந்தால் ஒன்று அரசே எடுத்துக்கலாம்.
பொதுமக்களும் எடுத்துக்கலாம்.
போட்டுக்கு மேலே
சரி
ஏதாவது எங்களுக்கு சொந்தமான நிலம் என்று இருந்தால் இந்த திருச்சி மாவட்ட ஆட்சியரே அதை எடுத்துக்கொள்ளலாம், அல்லது மக்கள் எடுத்துக்கொள்ளலாம், நகராட்சியை எடுத்துக்கொள்ளலாம்.
எல்லாம் ஒன்று
அவங்களுக்கு பேசுறாங்க. அது எப்படி அங்க 300 ஏக்கர் நிலம் எங்க இருக்கு சொல்லுங்க? 550 ஏக்கர் மாநகராட்சியினோட, அதுல 40 ஏக்கர் இது நம்ம பஸ் ஸ்டாண்ட் கட்டியிருக்கோம். 20 ஏக்கர் 25 ஏக்கர்ல ட்ரக் டெர்மினல் வச்சிருக்கிறோம். 14 24 ஏக்கர்ல மார்க்கெட் கட்டியிருக்கோம். சுற்றி வர இருக்கிறதெல்லாம் ஏற்கனவே இருந்த நிலம். எந்த நிலம் வாங்கியிருக்காங்க அவங்க தான் சொல்லணும்.
இல்ல சார், அவர் சொல்ற குற்றச்சாட்டு என்ன, பஞ்சப்பூரை சுத்தி உங்களுக்கு நல்லா 300 ஏக்கர் இருக்கு, அதை மீன் பண்ணி தான் பஞ்சப்பூரே கொண்டு வந்திருக்கீங்கிற.
எனக்கு எந்த நிலம் இருந்தாலும் அது அரசுக்கு சொந்தமாக எடுத்துக்கொள்ளலாம். எனக்கு ஒன்றும் ஆட்சேபனை இல்லை. எந்த இடத்துல வேணாலும் கையெழுத்து போட்டு கொடுக்குறேன். எனக்கோ யாருக்கு எங்க சம்பந்தப்பட்டவர் யார் இருந்தாலும் எடுத்துக்கலாம். அதுல ஒன்றும் மாற்றம் இல்லை. பழனிசாமியே வேணாலும் எடுத்துக்கிட்டு போட்டோம், அதுல என்ன இருக்கு? நாங்கள் என்ன பண்ணுறோம்?
பொறாம பஸ் ஸ்டாண்டு திறந்தனால பொறாம இல்லை.
பழனிசாமிக்கு இப்ப பேசுனது ஏடிஎம்கே அங்க பிஜேபியோட கூட்டம் போட்டதே அவங்க வந்து அவரை தன்னை காப்பாத்திக்கிறதுக்காக தான் கூட்டணிக்கே போயிருக்கிறாரு அப்படின்னு சொல்லிக்கிட்டு தான் இருக்கிறான். ஏற்கனவே சொல்லியிருக்கிறான், இப்பவும் சொல்றான். அவரை போற எங்களை நினைக்கிறாரு. அதான் விஷயம் சொல்றேன்.
சார், இப்போ சென்னையில் ஒரு நாள் மழைக்கே வந்து தண்ணி தேங்கி பிரச்சனையா இருக்குது. இப்போ அது முன்னேற்பாடெல்லாம் எப்படி சார் எடுத்திருக்கீங்க? இப்போ 2 நாள் முன்னாடி அந்த பாலங்கள்லாம் தண்ணி இருந்தது.
எப்படி ஒரு நாள் எங்க தேங்கி இருக்கு சொல்லுங்க. ஏங்க ஒரு நல்லா சொல்லணும். சப்பே 24 சப்பே 24 சப்பேவும் இறங்கிட்டு இருக்கு. மழை பெஞ்சு 1 மணி நேரம் 2 மணி நேரத்துக்குள்ள எல்லாம் கிளியர் பண்றான். எந்த இடத்துலையும் தண்ணி தேங்க விடுறதில்லை. குறிப்பா இயற்கையை வந்து யாரும் வெல்ல முடியாது. நீங்க இப்ப கட்டமைப்பு இருக்கிற பணி என்பது வானிலை ஆராய்ச்சி மையத்தினால் எந்த மாதம் எவ்வளவு அளவுக்கு மழை பெய்யும் என்று நிர்ணயம் செய்து கொடுத்திருக்கிறார்களோ அதை வடிவமைப்பதற்குரிய அமைப்பாக பண்ணியிருக்காங்க. ரோடோ மழைநீர் வடிகாலோ அல்லது ஆகாய தாமரை அகற்றுவதோ வாய்க்காலை சுத்தம் செய்வதோ எல்லாம் அதுக்கு செஞ்சிருக்கலாம். திடீரென்று ஒரே நேரத்தில் ஒரு இடத்துல 20 சென்டிமீட்டர் 30 சென்டிமீட்டர் என்று பெய்கிற போது 2 மணி நேரம் 3 மணி நேரம் தேங்க தான் செய்யும், தேங்கி தான் வடியும். நீங்கள் வந்து அவ்வளவு யாரும் ப்ரிடிக்ட் பண்ண முடியாத அவ்வளவு சென்டிமீட்டர் மழை பெய்யும் சொல்லி ஏற்கனவே அதனால் செஞ்சிருக்கிறோம். பல 10 நாள் 20 நாள்லாம் தண்ணி நின்றதெல்லாம் விட்டு ஒரு மணி நேரம் 3 மணி நேரம் நிற்கிறதெல்லாம் நீங்களும் கேள்வி கேட்குறீங்க, நிருபர்களும் கேள்வி கேட்குறீங்க.
இல்ல சார், தொடர்ச்சியா நடந்துட்டு இருக்கு. 4-5 வருஷமா தொடர்ச்சியா வருது. அளவுக்கு அதிகமா மழை பெய்யுது.
இல்லை, எத்தனையோ கோடி செலவு பண்ணிட்டோம்னு சொல்லியும் தண்ணி தேங்குதுன்றதுதான்.
4-5
4-5 வருஷமா தொடர்ச்சியா அந்த பருவமழையில நிறைய பெய்யுது, வழக்கத்துக்கு அதிகமா பெய்யுது.
எப்படி நீங்களே சொல்லுங்க, நிருபர்களே சொல்லுங்க. மழை பெஞ்சு 1 மணி நேரம் 2 மணி நேரம் கூட தண்ணி நிற்காதா? எப்படி எனக்கு ஒரு என்ன
தண்ணி நிக்கும் சார், ஆனா அளவுக்கு அதிகமா நிக்குது. அத
இல்லை, அளவுக்கு அதிகமாக நிக்கல. எந்த இடத்துல டிராபிக் மோசமா நின்று இருக்கா, எங்கேயாவது பாதிக்கப்பட்டிருக்கா, ஏதாவது சொல்லுங்க. அதெல்லாம் சொல்லுங்க. ஒண்ணுமே எல்லா இடத்துலயும் எல்லாம் ரெகுலரா நடந்துகிட்டு இருக்கு. மழை பெஞ்சு 1 மணி நேரம் 2 மணி நேரம் நின்று இந்த மோளம் அடிக்கிறது நிறுத்த சொல்லுங்க. 1 மணி நேரம் 2 மணி நேரம் வந்து நின்று அது என்ன பண்ண முடியும்? அது என்ன ஒன்றும் பண்ண முடியாது.
இப்போ அடுத்தது தொடர் மழைக்காலங்கள் வரப்போது, அதுக்கு என்ன நடவடிக்கை?
எல்லா அனைத்து ஏற்பாடுகளும் செய்யப்பட்டிருக்கிறது. நீங்க வந்து ஏற்கனவே எந்தெந்த இடம்லாம் ஆறுலாம் வந்து WRD-லேருந்து மாநகராட்சி ஒப்படைக்கப்பட்ட ஆறுகளையும் தூர் செய்வதற்குரிய அனைத்து பணிகளும் ஒதுக்கப்பட்டு பணிகள் துவங்கப்பட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஆகாய தாமரை அகற்றப்பட்டிருக்கிறது. இதை அமைச்சர், அந்த இலாக்காவுடைய அமைச்சர் என்ற முறையில் அல்ல, முதலமைச்சர், துணை முதலமைச்சர் அதை நேரடியாக கண்காணித்துக் கொண்டிருக்கிறார்கள்.
இன்னொரு குற்றச்சாட்டு சொல்லியிருக்காரு சார் எடப்பாடி, உங்க பதவியை காப்பாற்றுறதுக்காக தான் முதல்வர் ஃபேமிலியோட இணக்கமா இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு.
யார் என்னையவா?
ஆமா, அப்படி சொல்லியிருக்காரு நேற்று.
ஏப்பா
என்னைக்கு சண்டை போட்டேன் முதல்வர் ஃபேமிலியோட?
ஏன்பா என்ன
நீங்க சொல்லுங்க. முதல்வர் ஃபேமிலியோட என்னைக்கு நான் சண்டை போட்டோம்?
எப்போதும் கலைஞரோட இருக்கும்போது.
அவங்க தானே சார் எங்க தலைவர். அவங்க சொல்றபடி தானே சார் நாங்கள் நடக்க முடியும். நாங்கள் இணக்கமா இல்லாதவர் இவர் வச்சுக்கிறாரா? தங்கமணியை ஒதுக்கி விட்டுருக்கிறாரு. இவர் பேர் இவர் கட்சியில் இருக்கிறவங்க என்னென்ன வெளியில பேசுறாங்கன்னு தெரியும். இவர் இதெல்லாம் பத்திரிகையில போடுறீங்க, போடுங்க பரவாயில்ல. நான் எங்களுக்கு கட்சியினுடைய தலைவர் முதலமைச்சர், நாங்கள் முதன்மை செயலாக இருக்கிறோம். கட்சியினுடைய தலைவர் என்ற முறையிலே சொல்கிற பணியை நாங்கள் நிறைவேற்ற வேண்டும். முதலமைச்சர் அமைச்சராக இருக்கிற காரணத்தால் அவருடைய என்ன சொல்கிறாரோ அதை நிறைவேற்ற வேண்டும். எனக்காம அதே இது சர்டிஃபிகேட் கொடுத்தது எனக்கு ரொம்ப நல்லது. அவங்களோட இணக்கமாக தான் இருக்கிறான், தப்பு தண்டா பண்ணலங்கிற மாதிரி அதெல்லாம் இணக்கமாக இருக்கிறான் தான், அதுக்கு தான் அர்த்தம். வேற என்ன சொல்லுங்க?
சார் இப்ப இந்த
சார், இபிஎஸ் 9 தொகுதியில பிரச்சாரம் பண்ணிருக்காரு. திருச்சியில பெருவாரியா ஜெயிப்போம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. நேற்று ஸ்ரீரங்கத்துல பேசியிருக்காரு, வெஸ்ட்ல பேசியிருக்காரு.
பெருவாரியா தோப்பாரு, ஜெயிக்கிறது திமுக தான் ஜெயிக்கும். வணக்கம்
சார் இப்ப விஜய்க்கு எதிராக போஸ்டர் அடிச்சு திமுக போஸ்டர் நீக்கம் பண்ணுதே சார்.
சார், மத்திய அரசு வந்து ரயில் நிலையங்கள்ல வந்து ஹிந்தியை வந்து கட்டாயமாக்குறாங்க சார். அதை பத்தி உங்களோட கருத்து என்ன சார்?
சார். இருமொழி கொள்கை தான் தமிழ்நாடு அரசுடைய கொள்கை. அவர்கள் எவ்வளவு கட்டாயமாகப்பட்ட ஆக்கினாலும் அதை ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள்.
அனைத்து விதமான உள்ளூர் மற்றும் உலக செய்திகளுக்கு நமது www.athibantv.com என்ற இணையதளத்தை பார்வையிடவும்.